அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்தலில்லாஹ் நஹ்மதுஹு வனஸ்தஈனுஹு வனஸ்தக்ஃபிருஹு வனஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. வஅஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹு வஅஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. யா அய்யுஹல்லதீன ஆமனு தக்குல்லாஹ ஹக்க துகாத்திஹி வலா தமூதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன். யா அய்யுஹன் நாசு தக்கூ ரப்பக்குமுல்லதீ ஹலக்கக்கும் மின் நஃப்ஸின் வாஹிதா வ ஹலக மின்ஹா ஸௌஜஹா வ பஸ்ஸ மின்ஹுமா ரிஜாலன் கஸீரன் வ நிசாஆ. வத்தகுல்லாஹ அல்லதீ தஸாஅலூன பிஹி வல் அர்ஹாம் இன்னல்லாஹ கான அலைக்கும் ரகீபா. யா அய்யுஹல்லதீன ஆமனு தக்குல்லாஹ வகூலு கௌலன் சதீதா யுஸ்லிஹ் லக்கும் அஅமாலக்கும் வயக்ஃபிர் லக்கும் துனூபக்கும் வமன் யுத்திஇல்லாஹ வரசூலஹு ஃபகத் ஃபாஸ ஃபௌஸன் அலீமா. ஃபஇன்ன கைரல் ஹதீஸி கிதாபுல்லாஹ் வ கைரல் ஹதீ ஹதியு முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வ ஷர்ரல் உமூரி முஹதஸாத்துஹா வ குல்ல முஹதஸத்தின் பித்ஆ வ குல்ல பித்அத்தின் ضலாலா வ குல்ல ضலாலத்தின் ஃபின்னார். வார்த்தைகளில் சிறந்தது அல்லாஹுடைய வார்த்தை என்றும், வழிகாட்டுதலில் சிறந்தது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிகாட்டுதல் என்றும், காரியங்களில் மிக மிக கெட்டது மார்க்கங்களில் பித்அத்துகளை உண்டாக்குவது, ஒவ்வொரு பித்அத்தான காரியங்களும் வழிகேடுகள், வழிகேடுகள் அனைத்தும் உங்களை நரகில் கொண்டு போய் சேர்க்கும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய ஒவ்வொரு சொற்பொழிவின் துவக்கத்திலும் இந்த மனித சமுதாயத்திற்கு நினைவுறுத்தியதை சிறப்புமிக்க இந்த நல்ல நேரத்தில் உங்களது சிந்தனையிலும் ஆரம்பமாக அந்த நபிமொழியை நினைவுபடுத்தி என்னுடைய உரையினை துவங்குகிறேன். எல்லாம் வல்ல அல்லாஹனுடைய அடியார்களே, அல்லாஹனுடைய மாபெரும் கிருபையினால் இவ்வருடத்தின் புனிதமிக்க ரமலானுடைய மாதத்தை இருபதையும் தாண்டி கடைசி பத்தை நாம் நெருங்கி கொண்டிருக்கிறோம். இருபது நோன்புகளையும் நோற்க வைத்து அமல்களை செய்ய வைத்த அந்த அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கடைசி பத்து நோன்புகளையும் உயிரோட்டத்தோடு வைத்து அந்த இரவுகளில் சொல்லப்படுகிற சிறப்புகளை உயிர்ப்பிக்கக்கூடிய வகையில் அமல்களை செய்கிற ஆற்றலையும் பாக்கியத்தையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம் அனைவர்களுக்கும் தந்து அருள் புரிய வேண்டும். அன்பானவர்களே, அல்லாஹினுடைய வேதமாகிய திருக்குர்ஆன் புனிதமிக்க இந்த ரமலானுடைய மாதத்தில் இறக்கி அருளப்பட்டது. இந்த மாதத்திலும் ஒரு சங்கை மிக்க இரவை அல்லாஹு தாலா தேர்வு செய்து அந்த இரவில் அந்த வேதத்தை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அருளி அருளி அந்த இரவை ஒரு சிலாகித்து சிறப்பித்து அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருக்குர்ஆனிலே கூறுகிறான். அந்த இரவு கடைசி பத்து தினங்களில் இருக்கிற ஒற்றைப்படை இரவு, இருபத்தி ஒன்று, இருபத்தி மூன்று, இருபத்தி ஐந்து, இருபத்தி ஏழு, இருபத்தி ஒம்பது ஆகிய ஒற்றைப்படை இரவுகளில் அந்த இரவு உள்ளது. அதை நற்கர்மங்களின் மூலம் நீங்கள் தேடிக்கொள்ளுங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய சங்கை மிக்க அந்த இரவை தாங்கி கடைசி பத்து ரமலானுடைய மாதம் நம்மை நெருங்கி கொண்டிருக்கின்றது. அல்லாஹு தாலா அந்த இரவை குறித்து திருக்குரானில் கூறும்போது தொண்ணூற்றி ஏழாவது அத்தியாயத்தின் ஒன்று முதல் ஐந்து வரை உள்ள வசனத்தில் அல்லாஹ் சொல்கிறான், இன்னா அன்சல் நாஹு ஃபீ லைலத்தில் கதிர், நிச்சயமாக நாம் அதை இறக்கினோம், ஃபீ லைலத்தில் கதிர், லைலத்துல் கதிர் என்கிற இரவில் இறக்கினோம். எதை இறக்கினோம்? திருக்குரானை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்கிறான். ஒமா அதுராக்க, கண்ணியமிக்க இரவு எது என்று உமக்கு தெரியுமா? ஒமா அதுராக்கமா லைலத்துல் கதிர், அந்த லைலத்துல் கதிர் என்கிற கண்ணியமான அந்த இரவு எது என்று உமக்கு தெரியுமா? லைலத்துல் கதிரி, மேலும் அந்த கண்ணியமிக்க அந்த இரவு ஹைரும் மின் அல்ஃபி சஹர், ஆயிரம் மாதங்களை விட சிறந்தது என்று அல்லாஹ் கூறுகிறான். தனஸ்ஸலுல் மலாயிகத்து வர்ரூஹு ஃபீஹா பிஇத்னி ரப்பிஹிம், அந்த ஆயிரம் மாதங்களை விட சிறந்த இரவாக திகழ்கிற அந்த லைலத்துல் கத்ருடைய இரவில் வானவர்களும் ஜிப்ரீலும் அல்லாஹினுடைய அனுமதியோடு இறங்குகிறார்கள். மின்குல்லி அம்ரு, அல்லாஹினுடைய கட்டளை ஒவ்வொன்றையும் செயல்படுத்துவதற்காக. சலாமுன் ஹிய ஹத்தா மத்லஇல் ஃபஜ்ர், அந்த சங்கை மிக்க இரவு எங்கிருந்து தொடங்கி எதுவரை முடிகிறது என்றால் ஒவ்வொரு நாளும் அந்த ஒற்றைப்படை இரவில் மக்ரிபிலே இருந்து அதிகாலை வரை அந்த இரவு நீடிக்கிறது என்று அல்லாஹ் திருக்குரானிலே சொல்கிறான். அன்பானவர்களே, புனிதமிக்க இந்த ரமலானுடைய மாதத்தில் சங்கை மிக்க இந்த இரவை நாம் பெறுவது எப்படி? ஆரம்ப இருபது நோன்புகளையும் நோற்றோம், இயன்றவரை வணக்க வழிபாடு செய்தோம், பகல் நேரங்களை தஸ்பீஹ் பிரார்த்தனைகள் திருக்குரானோடு தொடர்பு வைத்து உயிர்ப்பித்தோம்.
இருப்பினும் இந்த கடைசி பத்து என்று வரும் பொழுது இன்னும் கொஞ்சம் கூட்டி அமல்களை செய்ய வேண்டும். அப்பொழுது அல்லாஹ் நாடினால் நமக்கு அந்த பாக்கியத்திற்குரிய இரவை அடைகிற வாய்ப்பு நமக்கு கிடைக்கும். இந்த இரவை எப்படி அடைவது, இந்த நேரங்களில் ஓத வேண்டிய விசேஷமான பிரார்த்தனைகள் என்ன என்பதைத்தான் இப்பொழுது பார்க்க போகிறோம். இந்த இரவை குறித்து அல்லாஹ் என்ன சொல்கிறான்? இன்னா அன்சல் நாஹு ஃபீ லைலத்துல் கத்ர். கண்ணியமிக்க அந்த திருக்குரானை நாம் கண்ணியமிக்க நிச்சயமாக அந்த திருக்குரானை கண்ணியமிக்க ஒரு இரவிலே நாம் அருளினோம். ஒமா அதுராக்கமா லைலத்துல் கத்ர். கண்ணியமிக்க இரவு எது என்று உமக்கு தெரியுமா? லைலத்துல் கத்ர். மேலும் அந்த கண்ணியமிக்க இரவு எது என்று தெரியுமா? ஹைரும் மின் அல்ஃபி சஹர். ஆயிரம் மாதங்களுக்கு இணையான இரவு என்று அல்லாஹ் சொல்கிறான். ஆயிரம் மாதம் என்பது ஒரு மனிதனுடைய ஒட்டுமொத்த ஆயுள் காலத்தை குறிக்கக்கூடிய மாதம். ஆயிரம் மாதத்தை ஆயிரம் மாதத்தை பனிரெண்டிலே நீங்கள் வகுத்து பார்த்தால் எண்பத்தி மூன்று வருடம் மூன்று மாதம் வரும். ஒரு மனிதனுடைய ஒட்டுமொத்த ஆயுள் காலத்திலும் அவன் செய்த நற்கர்மங்களின் கூலியை பெறுகிற மாதம் இந்த மாதம். அந்த அளவுக்கு ஒரு சிறப்புமிக்க இந்த மாதத்தினுடைய இந்த இரவை, இந்த லைலத்துல் கத்ருடைய இந்த இரவை நாம் உயிர்ப்பித்தே ஆக வேண்டும். ஆயிரம் மாதங்கள் என்பது ஒரு மனிதனுடைய ஆயுள் காலத்தில் அவன் செய்கிற நற்கர்மங்கள் அனைத்தையும் இந்த புனிதமிக்க லைலத்துல் கத்ருடைய இரவை அல்லாஹ் நாடி ஒரு மனிதன் அடைந்தால் அவன் பெற்றுவிடுகிறான் என்று அல்லாஹுவே திருக்குரானிலே சொல்கிறான். மாதங்களுக்கு சிறப்புண்டு. ஹஜ்ஜுடைய மாதங்கள் சிறப்புக்குரிய மாதம், போர் செய்ய தடுக்கப்பட்ட மாதம் சிறப்புக்குரிய மாதம், ரமலானுடைய மாதம் சிறப்புக்குரிய மாதம் என்று மாதங்கள் உண்டு. ஆனால் அல்லாஹு தாலா ஒரு இரவை முன்னிலைப்படுத்தி அந்த இரவு என்பது ஆயிரம் மாதங்களுக்கு சமம் என்று கூறி அந்த இரவு மக்ரிபிலிருந்து அதிகாலை வரை நீடித்து நிற்கக்கூடிய ஒரு இரவு என்றும், அந்த இரவை ரமலானுடைய கடைசி பத்தினுடைய ஒற்றைப்படை இரவுகளிலே நீங்கள் தேடிக்கொள்ளுங்கள் என்றும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருக்குரானிலே கூறுகிறான் என்றால், நாம் நிச்சயம் நமக்கு கிடைத்திருக்கிற இந்த வாய்ப்பை முழுக்க முழுக்க பயன்படுத்தி அந்த லைலத்துல் கத்ருடைய இரவை உயிர்ப்பிக்க நாம் பழக வேண்டும். ஏனென்றால் சென்ற வருடம் ரமலானுடைய மாதத்தில் நம்மோடு இருந்த பலரும் இவ்வருடம் ரமலானுடைய மாதத்திலே நம்மோடு இல்லை. இவ்வருட ரமலானுடைய மாதத்தை அடைந்திருக்கிற பல சகோதரர்கள் நோய்வாய்ப்பட்டு முதுமையை அடைந்து இந்த ரமலானுடைய மாதத்தில் நோக்க வேண்டிய நோன்பை கூட நோக்க முடியாமல் அவதிப்படுகிற காலத்தில் அவதிப்படுகிற சூழ்நிலையை கூட நம்முடைய கண்முன்னே நாம் பார்க்கிறோம். அதையெல்லாம் தாண்டி அல்லாஹு தாலா ஆரோக்கியத்தோடு ஆற்றலோடு இவ்வருட ரமலானுடைய மாதத்தை சந்திக்கிற ஒரு வாய்ப்பையும் அல்லாஹ் நமக்கு தந்து கடைசி பத்தை இப்பொழுது நாம் நெருங்கி கொண்டிருக்கிறோம். வியாபாரங்களை ஒதுக்கி வைத்து, கிடைத்த நேரங்களையெல்லாம் பத்திரமாக பயன்படுத்தி ஆயுள் காலம் முழுக்க, ஒரு மனிதனுடைய ஒட்டுமொத்த ஆயுள் காலம் முழுக்க அவன் செய்கிற நற்கர்மங்களின் கூலியை ஒரே இரவில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தந்து விடுவான் என்று அல்லாஹுவே திருக்குர்ஆனிலே சொல்கிறான். அப்படியானால் நாம் அந்த இரவை எப்படியாவது உயிர்ப்பிக்க வேண்டும் நற்கர்மங்களின் மூலமாக. அந்த இரவு எப்பொழுது? புகாரியில் ரெண்டாயிரத்தி பதினேழாவது செய்தி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அன்ன ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கால் தஹர்ரவ் லைலத்துல் கத்ரி ஃபில் வித்ர். ஒற்றைப்படை இரவுகளில் அதை அந்த லைலத்துல் கத்ரை நீங்கள் தேடிக்கொள்ளுங்கள். அந்த ஒற்றைப்படை இரவு என்பது எந்த ஒற்றைப்படை? ஆரம்ப பத்தா, நடுப்பத்தா, கடைசி பத்தா? அதையும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மினல் அஸ்ரில் மினல் அஸ்ரி அவாஹிர் மின் ரமலான். ரமலானுடைய கடைசி பத்து இரவுகளில் உள்ள ஒற்றைப்படை இரவுகளில் அதை தேடிக்கொள்ளுங்கள் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிவிட்டார்கள். எப்படி ஜுமாவுடைய நாளில் பிரார்த்தனை அங்கீகரிக்கப்படுவதற்குரிய ஒரு நேரம் உண்டும் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்களோ, நேரத்தை குறிப்பிட்டு சொல்லாமல் அந்த நாள் முழுக்க அந்த நேரத்தை அடைகிற வணக்க வழிபாடுகளிலே ஈடுபட எப்படி நம்மை தூண்டினார்களோ, அதே போல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ரமலானுடைய கடைசி பத்தில் இருக்கிற ஒற்றைப்படை இரவுகளில் அதை தேடிக்கொள்ளுங்கள் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிவிட்டார்கள். நம்முடைய இஸ்லாமிய சமுதாயத்தில் பெரும்பான்மையான மக்கள் இருபத்தி ஏழு இரவு தான் அந்த ஒற்றைப்படை இரவு என நினைத்து கொண்டு அன்று மட்டும் கண் விழித்து வணக்க வழிபாடுகளை செய்து மீதமுள்ள ஒற்றைப்படை இரவுகளையெல்லாம் விட்டு விடுகிறோம். நபிமொழிகளை ஆய்வு செய்து பார்த்தால் சஹாபாக்கள், நிறைய சஹாபாக்கள் இருபத்தி மூணு ஒற்றைப்படை இரவு என்கிறார்கள், இருபத்தி ஐந்தை ஒற்றைப்படை இரவு என்கிறார்கள், இருபத்தி ஏழை ஒற்றைப்படை இரவு என்கிறார்கள். இமாம் ஷாஃபிஈ ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொன்னார்கள், ஒற்றைப்படை இரவு என்பது அல்லாஹுனுடைய ரசூலுடைய சொல்படி எது என்று அல்லாஹுடைய ரசூல் தீர்மானிக்காத காரணத்தினால் கடைசி பத்தில் இருக்கிற இருபத்தி ஒன்று, இருபத்தி மூன்று, இருபத்தி ஐந்து, இருபத்தி ஏழு, இருபத்தி ஒன்பது ஆகிய இரவுகளிலே தேடிக்கொள்ள வேண்டும். அதுதான் சரியான நடைமுறை என்று இமாம் ஷாஃபி ரஹமத்துல்லாஹி அலைஹி கூறுகிறார்கள். அதைத்தான் அல்லாஹுடைய ரசூல் சொல்கிறார்கள், கடைசி பத்தில் ஒற்றைப்படை இரவுகளில் அந்த லைலத்துல் கத்ருடைய இரவை நீங்கள் தேடிக்கொள்ளுங்கள் என்று கூறுகிறார்கள். நாம இதுதான் ஒற்றைப்படை இரவு என தீர்மானித்து ஒரு இரவிலே வணக்க வழிபாடு செய்து மீதமுள்ள நாட்களை விட்டுவிட்டால் அந்த நாளில் அந்த புனிதமிக்க அந்த இரவு இருந்தால் பாக்கியத்தை நாம் இழந்து விடுவோம். ஆகவே இருபத்தி ஒன்றையும் இருபத்தி மூன்று, இருபத்தி ஐந்து, இருபத்தி ஏழு, இருபத்தொம்போது ஆகிய அனைத்து இரவுகளையும் உயிர்ப்பிக்கக்கூடிய வகையில் நாம் நம்முடைய நற்கர்மங்களை செய்ய வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த அளவுக்கு வணக்க வழிபாடு செய்கிறவர்கள் என்று நமக்கெல்லாம் தெரியும். கா சாதாரண நேரங்களிலேயே கால் வீங்க நின்று தொழுவார்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கொஞ்சம் ஓய்வெடுக்கக்கூடாதா, காலெல்லாம் வீங்கிவிட்டதே என்று சொல்லும்போது அல்லாஹ்வுக்கு நன்றியுள்ள அடியானாக நான் மாற வேண்டாமா என்று கேட்பவர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதிகமான நோன்பு வைப்பவர்கள் நபிமார்கள். அதிகமான தொழுகை, ஃபர்ல் அல்லாத தொழுகை கூட அவர்களுக்கு கடமை, சுன்னத்தான தொழுகை கடமை, தஹஜ்ஜுத் தொழுகை கடமை, லுஹா தொழுகை கடமை, உபரியான வணக்க வழிபாடெல்லாம் கடமையாக்கப்பட்டவர்கள் நபிமார்கள். அந்த அல்லாஹ்வுடைய ரசூல் ரமலானுடைய மாதம் வந்தால் எப்படி இருப்பார்கள் என்று நான் சொல்லி உங்களுக்கு தெரிய வேண்டிய அவசியம் இல்லை. இருந்தாலும் இந்த கடைசி பத்து வரும் பொழுது எப்படி இருப்பார்கள் என்று முஸ்லீமிலே ரெண்டாயிரத்தி நூற்றி எண்பத்தி ஐந்தாவது செய்தியிலே பார்க்கிறோம். காலத்து ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா கான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கிறார்கள், அல்லாஹ்வுடைய ரசூல் யஜ்தஹிது ஃபில் அஸ்ரில் அவாஹிர், அல்லாஹ்வுடைய ரசூல் வணக்க வழிபாடுகளை இறுதி பத்து நாட்களில் மிகுந்த ஆர்வத்தோடு காட்டுவார்கள். மாலா எஜ்தஹிது ஃபீ கைரிஹி, மற்ற நாட்களில் காட்டாத அளவுக்கு இறுதி பத்து நாட்களில் வணக்க வழிபாடுகளில் அதிகமாக ஆர்வம் காட்டுவார்கள். முஸ்லிமிலே ரெண்டாயிரத்தி நூற்றி எண்பத்தி நாலாவது செய்தி, எந்த அளவுக்கு ஆர்வம் காட்டுவார்கள் என்றால், இதா தஹலல் அசர், இறுதி பத்து நாட்கள் துவங்கிவிட்டால் அஹியல் லைல், அல்லாஹினுடைய ரசூல் அந்த இரவை உயிரூட்டுவார்கள். எப்படி உயிரூட்டுவார்கள்? வ ஐகல அஹ்லஹு, தன்னுடைய மனைவிமார்களையெல்லாம் விழிக்கச் செய்வார்கள். வ ஜத்த வ சத்தல் மிஸர், அந்த அதிகமான கவனங்களை செலுத்துவார்கள், தன்னுடைய கீழாடையை இறுக்கி கட்டி கொண்டு என்று பார்க்கிறோம். ஆடைகளை எல்லாம் இறுக்கமாக கட்டி கொண்டு அந்த வணக்க வழிபாடுகளுக்கு தயாராவார்கள். ஒரு போர் வீரன் எப்படி ஒரு போர் வீரர் போருக்கு தயாராவானோ, எதிரிகளை வீழ்த்துவதற்காக அதிகமான நன்மைகளை சம்பாதிப்பதற்காக ஒரு போர் வீரன் எப்படி தன்னை ஆயத்தப்படுத்தி கொண்டு தயார் செய்வானோ, அதே போல மனைவிமார்களையெல்லாம் கண் விழிக்கச் செய்வார்கள். அதிகமாக கவனம் செலுத்துவார்கள். வஜத்த வசத்தல் மிஸர், அதிக கவனம் செலுத்தி தன்னுடைய கீழாடையை இறுக்கி கட்டிக்கொள்வார்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்று பார்க்கிறோம். எல்லா ரமலானுடைய மாதம் என்றாலே சிறப்புக்குரிய மாதம். ரமலானுடைய ஒவ்வொரு நாளும் சிறப்புக்குரிய நாள். ரமலானுடைய இன்ன பிற நாட்களில் நாம் கொஞ்சம் பொடும்போக்காக இருந்தாலும் ரமலானுடைய அந்த கடைசி பத்து ஒற்றைப்படை இரவுகள், லைலத்துல் கத்ருடைய ஒற்றைப்படை இரவுகளை தாங்கி இருக்கக்கூடிய கடைசி பத்தாக இருக்கிற காரணத்தினால் அடுத்த வருடம் நமக்கு நிச்சயம் அல்ல என்பதை உணர்ந்து கிடைக்கிற வாய்ப்பை பத்திரமாக பாதுகாத்து கொள்ள வேண்டும். அதைத்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபிமொழியிலே பார்க்கிறோம். எஜ்தஹிது ஃபில் அஸ்ரி அவாஹிர் மாலா எஜ்தஹிது ஃபி கைரிஹி, எந்த நாட்களிலும் காட்டாத அளவுக்கு இந்த கடைசி பத்து வரும்பொழுது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வணக்க வழிபாட்டிலே அதிக ஈடுபாடு காட்டுவார்கள். இதா தஹலல் ஹசர், கடைசி பத்து துவங்கிவிட்டால் அஹயல் லைல், இரவை உயிர்ப்பிப்பார்கள். வ ஐகதல் அஹ்லஹு, மனைவிமார்களை விழிக்கச் செய்வார்கள். வ ஜத்த வசத்தல் மிஅஸர், அதிகமான கவனம் செலுத்துவார்கள், கீழாடையை இறுக்கி கட்டிக்கொள்வார்கள் என்று நாம் பார்க்கிறோம். ஆகவே ரமலானுடைய ஒன்றிலிருந்து இருபது வரை அதிகமான அமல்களை நாம் செய்திருந்தாலும் இன்னும் கொஞ்சம் அமல்களை கூட்ட வேண்டும்.
அந்த அமல்களை கூட்டுவதின் மூலம் மனிதனுடைய ஆயுள் காலத்தில் செய்த நன்மைகளை பெறுகிற ஒரு வாய்ப்பை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு தந்து விடுவான். அந்த இரவில் நாம் அதிகமாக ஓத வேண்டிய துவா எது? சின்ன வார்த்தையில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அற்புதமான ஒரு துவாவை கற்றுத்தந்தார்கள். இப்னு மாஜாவில் மூவாயிரத்தி எட்நூற்றி ஐம்பது, திருமதியிலே மூவாயிரத்தி ஐநூற்றி பதிமூன்று. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொன்னார்கள்? ரமலானுடைய கடைசி பத்து ஒற்றைப்படை இரவுகளில் லைலத்துல் கத்ருடைய இரவை தேடிக்கொள்ளுங்கள் என்றார்கள். அந்த ஒற்றைப்படை இரவு வரும் பொழுது என்ன ஓத வேண்டும் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆயிஷா அவர்கள் கேட்கிறார்கள் பாருங்கள். அன் ஆயிஷா கால குல்து யா ரசூலல்லாஹ் அர ஐத்த இன் அலிம்து ஐயு லைலத்தின் லைலத்துல் கத்ர். அல்லாஹ்வுடைய ரசூலே, லைலத்துல் கத்ருடைய இரவு எது என்பதை நான் அறிந்தால் மா அக்கூலு ஃபீஹா, நான் என்ன சொல்ல வேண்டும் என்று அல்லாஹ்வுடைய ரசூலிடத்திலே கேட்டேன். அப்பொழுது கால கூலி, அப்பொழுது நீங்கள் சொல்லுங்கள், அல்லாஹும்ம இன்னக்க உஃபுவுன், அல்லாஹும்ம இறைவா, இன்னக்க உஃபுவுன் இறைவா நீ என்னை மன்னிப்பாயாக, துஹிப்புல் அஃப்வ மன்னிப்பதை நீ விரும்புகிறாய், ஃபஅஃபு அன்னி எனவே என்னை மன்னித்து விடு. சின்ன ஒரு வார்த்தை. இதைத்தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் லைலத்துல் கத்ருடைய இரவில் ஓதுமாறு தன்னுடைய மனைவிமார்களுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுக் கொடுத்தார்கள், ஒட்டுமொத்த சமுதாயத்திற்கும் சேர்த்து. மீண்டும் ஒரு முறை, அல்லாஹும்ம இன்னக உஃபுவுன் இறைவா இனி எங்களை மன்னிப்பவன், துஹிப்புல் அஃப்வ மன்னிப்பதை நீ விரும்புகிறவன், ஃபஅஃபு அன்னி எனவே என்னை மன்னித்து விடு. அல்லாஹும்ம இன்னக உஃபுவுன் துஹிப்புல் அஃப்வ ஃபஅஃபு அன்னி. இந்த சின்ன துவாவை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் லைலத்துல் கத்ருடைய இரவில் ஓதுமாறு கற்றுத்தருகிறார்கள். இந்த வார்த்தையில் யா இறைவா என்னை நீ மன்னிப்பவன், மன்னிப்பதை நீ விரும்புகிறவன், ஆகவே என்னை மன்னிப்பாயாக. இந்த ஃபஅஃபு அன்னி என்னை மன்னிப்பாயாக என்பதும், அல்லாஹும்ம இன்னைக்கு அல்லாஹும்ம இன்னக ஒஃபுவன் நீ மன்னிப்பவன் ஆகவே என்னை மன்னிப்பாயாக என்பதில் ரெண்டு அர்த்தங்கள் இருப்பதாக அந்த வார்த்தையினுடைய அர்த்தத்தை புரிந்த ஹதீஸ்களை இமாம்கள் கூறுகிறார்கள். அல்லாஹ் மன்னிப்பவன், பாவங்களை அல்லாஹ் மன்னிப்பவன், பாவங்களை அல்லாஹ் மறைப்பவன். பாவங்களை மன்னிப்பதென்பது மறுமையில் அதை விசாரணைக்கு கொண்டு வரப்பட்டு விசாரித்த பிறகு மன்னிப்பதென்பது பாவ மன்னிப்பு ஒன்று. பாவங்களை மறைப்பதென்பது அது விசாரணைக்கே வராது. அந்த மனிதனுக்கும் அல்லாவுக்கு மட்டுமே தான் தெரியும், அது விசாரணைக்கு எடுக்கப்படவே செய்யாது. அப்படிப்பட்ட பாவங்களை மறைப்பதென்பதும் அந்த வார்த்தையினுடைய அர்த்தம், பாவங்கள் மன்னிக்கப்படும் என்பதும் அந்த வார்த்தையினுடைய அர்த்தம். அப்படிப்பட்ட அற்புதமான வாசகத்தை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத்தண்டு, துஹிப்புல் அஃப்வ மன்னிப்பதை நீ விரும்புகிறவனும் கூட. நாம் பாவ மன்னிப்பு கேட்கும்போது அல்லாஹ் எந்த அளவுக்கு சந்தோஷப்படுகிறான்? பாலைவனத்தில் ஒரு மனிதன் ஒட்டகத்திலே பயணம் செய்கிறான். அந்த ஒட்டகத்தில் அவனுக்குரிய தண்ணீர் உணவெல்லாம் இருக்கிறது.
ஓய்வெடுக்கும் போது திடீரென அந்த ஒட்டகத்தினுடைய சுமையை அப்படியே வைத்து அவன் ஓய்வெடுக்கிறான். திடீரென கண் விழித்து பார்க்கும்போது ஒட்டகத்தை காணவில்லை. பாலைவனத்தில் ஒட்டகத்தை காணவில்லை என்று சொன்னால் அந்த மனிதன் சாவதை தவிர ஒரு வழியே இல்லை. காரணம், கண்ணு கட்டிய தூரத்தில் யாரும் இருக்க மாட்டார்கள். அந்த ஒட்டகத்தில் தான் அவன் குடிக்கிற உணவு, உண்ணுகிற பானம் இருந்தது. அதுதான் அவனுக்கு பயணத்திற்குரிய ஒரு வாகனமும் கூட. பயண வாகனம் தொலைந்து விட்டது, அவனுடைய உணவு தொலைந்து விட்டது, அவனுடைய தண்ணீர் தொலைந்து விட்டது. கண் விழித்து பார்க்கிறான், ஒட்டகத்தை காணவில்லை. அவன் அங்குமிங்குமாக ஓடி அலைந்து திரும்ப நாம் சா உயிர் போய்விடும், நமக்கு வேறு வழியே இல்லை என அவன் உறங்குகிறான். மீண்டும் திடீரென கண் விழித்து பார்க்கும்போது தொலைந்த ஒட்டகம் அவனுடைய கண் முன்னால் நின்றால் அவன் எந்த அளவுக்கு சந்தோஷப்படுவானோ அதைவிட பல மடங்கு அல்லாஹ் சந்தோஷப்படுவான் நீங்கள் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்யும் போது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அதைத்தான் துஹிப்புல் அஃப்வ, நீ பாவ மன்னிப்பை நீ விரும்புகிறவன் யா அல்லாஹ், ஆகவே ஃபஅஃபு அன்னி, எங்களுடைய பாவங்களை நீ மன்னிப்பாயாக அல்லது பாவங்களை மறைப்பாயாக. யாருக்குமே தெரியாமல் அந்த பாவங்களை நீ மறைத்து மறுமையிலே அதை விசாரணைக்கு கூட கொண்டு வராமல் நீ இருப்பாயாக என்ற பொருள் பொதிந்த ஒரு துவாவை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த லைலத்துல் கத்ருடைய இரவிலே நமக்கு கற்றுத்தந்தார்கள். வாழ்க்கையில் அதிகமான நேரங்களை உறங்கி கழித்து விட்டோம். வாழ்க்கையில் அதிகமான நேரங்களை வீணான பேச்சுகளுக்கும் வீணான களியாட்டங்களுக்கும் வாழ்க்கையிலே நேரங்களை ஒதுக்கிவிட்டோம். வாழ்க்கையில் அதிகமான நேரங்களை வீண் விரயமாகவே செலவழித்து விட்டோம். ஆனால் இந்த கடைசி பத்து இரவில் இருக்கிற ஒற்றைப்படை இரவை உயிர்ப்பிக்கக்கூடிய வகையிலே இஷாவுடைய தொழுகைக்கு பிறகு நாம் அதிகமான திருக்குரானோடு தொடர்பு, மார்க்கத்தை கற்றுக்கொள்ளக்கூடிய காரியங்கள், தஹஜ்ஜுத் வணக்கங்கள், ஃபஜ்ர் தொழுகைக்கு முன்னதாக எழுந்துள்ள தஹஜ்ஜுத் வணக்கங்கள் போன்ற முழுக்க முழுக்க மக்ரிபிலிருந்து ஃபஜ்ர் வரை என்று அல்லாஹ் சொல்கிறானே, இன்னா அன்சல்நாஹு ஃபீ லைலத்துல் கத்ரி ஒமா அதுராக்கமா லைலத்துல் கத்ர் லைலத்துல் கத்ரி ஹைரும் மின் அல்ஃபி சஹர். மக்ரிபிலிருந்து ஃபஜ்ர் வரை அதை நான் நீட்டித்து வைத்திருக்கிறேன் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்கிறான். சங்கை மிக்க அந்த இரவு அரை மணி நேரம், ஒரு மணி நேரம், மக்ரிபுடைய ஆரம்ப நேரம், இஷாவுடைய ஆரம்ப நேரம் என்று அல்லாஹ் சொல்லாமல் அந்த வாய்ப்பை தன்னுடைய அடியார்கள் அடைய வேண்டும் என்பதற்காக அதிகாலை வரை அதை நான் நீட்டித்து வைத்திருக்கிறேன் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரு வாய்ப்பையும் நமக்கு தருகிறான். அல்லாஹுவை பொறுத்தவரையில் முழுக்க முழுக்க நரகத்திலிருந்து நம்மை பாதுகாக்கவே விரும்புகிறான், பாவங்களை மன்னிக்கவே விரும்புகிறான், நன்மைகளை அடியார்களுக்கு வாரி வாரி கொடுக்கவே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் விரும்புகிறான். நாம் தான் அவனை ஏமாற்றுகிறோம், கிடைக்கிற வாய்ப்பை தவறாக பயன்படுத்துகிறோமே தவிர வாய்ப்பை பத்திரமாக இந்த ரமலானில் பயன்படுத்தினால் நம்மை விட பாக்கியசாலி வேறு யாருமே கிடையாது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், புகாரியிலே முப்பத்தி ஐந்தாவது செய்தி, மண் யக்கும் லைலத்துல் கத்ரி, லைலத்துல் கத்ருடைய இரவில் யார் நின்று வணங்குகிறாரோ, ஈமானன் வ இஹ்திசாபன், நம்பிக்கை கொண்டவர்களால் நன்மையை எதிர்பார்த்தவர்களாகவும் இரவு நேரத்தில் லைலத்துல் கத்ருடைய இரவு நேரத்தில் நின்று வணங்கினால், மன் யக்கும் லைலத்துல் கத்ரி ஈமானன் வ இஹ்திசாபன், ஈமானோடும் நன்மையை எதிர்பார்த்தும் லைலத்துல் கத்ருடைய இரவில் ஒரு மனிதன் நின்று வணங்கினால் ஓஃபிர லஹு மா தக்கத்தம மின் தன்பிஹி, அவனுடைய முற்சென்ற பாவங்களெல்லாம் மன்னிக்கப்பட்டது. இது ஒரு தனிச்சிறப்பு. லைலத்துல் கத்ருடைய இரவை அல்லாஹ் நாடி ஒரு மடியன் அடைந்தால் எண்பத்தி மூன்று ஆண்டு காலம் மூன்று மாதத்தை மூன்று மாதம் அளவுக்கு உள்ள சுமார் ஒரு மனிதனுடைய ஒட்டுமொத்த ஆயுளிலும் அவன் செய்கிற நற்கர்மங்களுக்கு ஈடாக அவன் ஒரு நன்மையை அடைகிறான், ஆயிரம் மாதங்களுக்கு ஈடாக. இங்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்னொரு சிறப்பை சொல்கிறார்கள். லைலத்துல் கத்ருடைய இரவில் ஒரு மனிதன் ஈமானோடும் நன்மையை எதிர்பார்த்தும் நின்று வணங்கினால் ஊஃபிர லஹு மா தக்கத்தம மின் தன்பிஹி, அவனுடைய முற்சென்ற பாவங்களெல்லாம் மன்னிக்கப்படும் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். ஆகவே கடந்த காலங்களைப் போல் இல்லாமல் இந்த ரமலானுடைய மாதத்தின் கடைசி பத்தை நெருங்கி கொண்டிருக்கிற நாம் இந்த ஒற்றைப்படை இரவை உயிர்ப்பிக்கக்கூடிய வகையில் எப்படி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குடும்பத்தார்களையெல்லாம் விழிக்கச் செய்து மிகுந்த கவனத்தோடு ஆடைகளையெல்லாம் இறுக்கி கட்டிக்கொண்டு எந்த நாட்களிலும் கவனம் செலுத்தாத அளவுக்கு இந்த நாட்களில் கவனம் செலுத்தி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வணக்க வழிபாடு செய்கிறார்கள் என்றால் அந்த மாதம் அந்த இரவு லைலத்துல் கத்ருடைய இரவு அவ்வளவு சங்கையானது. எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா அந்த லைலத்துல் கத்ருடைய இரவினுடைய பாக்கியத்தை நம் அனைவர்களுக்கும் அல்லாஹ் தருவானாக. வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.